Hello all, happy gardening. இன்றைக்கி நம்ம கார்டனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஹார்வெஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஸோ என்ன ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சில்லிஸ் வந்து காலி ஆயிடுச்சா. ஸோ நம்ம க்ரோ பேக்கில் எல்லாம் நிறைய சில்லிஸ் இருந்தாங்க. ஸோ அவங்கள கட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சில்லிஸ் வந்துட்டாங்க. லாங் சில்லி, ஷார்ட் சில்லி, எல்லா சில்லியுமே இருக்கிறாங்க. ஸோ அவங்களையெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இங்கே வந்து நான் எப்போவுமே வந்து சில்லிஸ் வந்து எனக்கு வந்து நிறைய கொடுத்துட்டே இருப்பாங்க. இவங்களாம் ரொம்ப காலம் ரொம்ப நாளாகவே வந்து ஸோ பட்டு போயிட்டாலும் செடி வந்து, ஆனால் வந்து அடுத்த திரும்ப இது வரும்போது நல்லா வந்து சூப்பராக காய் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களாம் ஒரு 2-3 தடவை காய் கொடுத்து இது ஒரு 4வது தடவை இருக்கும். அந்த மாதிரி காய் கொடுத்துட்டே வந்துட்டுருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து என்னென்னா க்ரோ பேக்லாம் வாங்கி சில்லிஸ்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து சில்லிஸ்க்கெலாம் ரொம்ப வந்து ஒர்க்கு தேவையில்லை, மெயின்டெனன்ஸும் தேவையில்லை. நம்ம வீட்டிலே வந்து அவ்வளோ அழகாக வந்து மெயின்டைன் பண்ணி காய் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நம்ம கார்டன் உள்ளரையும் வந்து சில்லிஸ் இருந்துச்சு. இவங்க வந்து ரொம்ப லாங் சில்லியாக வருவாங்க. பட் ஆனால் என்னென்னா பக்கத்தில் வந்து பாவற்காய் கொடி, டொமேட்டோ எல்லாமே வந்து அவங்கள வந்து அமுக்கிட்டாங்க. ஸோ அதனால அவங்க வந்து ரொம்ப பெருசாக வந்து கொடுக்க முடியல. பட் ஆனால் சில்லிஸ் வந்து அப்பப்போ ஒரு 1 2ன்னு நம்மளுக்கு தந்துட்டுருக்குறாங்க. பக்கத்துலேயே பாவக்காயின்னு பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. பட் ஆனால் நான் அதை இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணலை. இன்னும் கொஞ்சம் வந்து காய் பிடிக்கணும். ஸோ பிடிச்சதுக்கப்புறம் தான் அதை ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதனால வந்து அவங்கள வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலை. நிறைய பாவக்காய் வந்துருக்குறாங்க. எப்படி இந்த வீக்குக்குள்ளே வந்து நல்லா வந்து தடிச்சிருவாங்க. நெக்ஸ்ட் வந்து கத்திரிக்காய் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்கல்ல. ஆனால் அவங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆண்ட் எறும்புங்க வந்து மேலே மேலே ஏறி உட்காந்துக்கிறதுங்க. இவங்களெல்லாம் தாண்டி இந்த எறும்பு பூச்சி இவங்களெல்லாம் தாண்டி இவங்களை கொண்டு வர்றதுக்குள்ளேயும் ரொம்ப பெரிய வேலை தான். பட் ஆனால் எப்படியோ வந்துடுறாங்க. அது பக்கத்துலேயே வந்து ஒரு லாங் பீன்ஸும் இருந்தாங்க. ஸோ அந்த லாங் பீன்ஸ் வந்து அப்போ இதாயிட்டாங்க.
வந்து நிறைய இருந்துச்சா, அவங்களையும் வந்து எடுத்தாச்சு.
ஸோ அவங்கள வந்து நீ ஹார்வெஸ்ட் பண்ணால் ஒன்றும் பருப்பு தான் எடுக்க முடியும், காயாக யூஸ் பண்ண முடியாது.
ஆனால் நிறைய கத்திரிக்காய் இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. பட் ஆனால் பெரிய கத்திரிக்காய் ஒன்றே ஒன்று இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் எடுத்தாச்சு.
அதனால வந்து அவங்கள விதைக்கே விட்டாச்சு.
பக்கத்தில் வந்து லாங் பீன்ஸ் வந்து அது வந்து ரொம்ப இதாகிடுச்சு.
ஸோ விதை இருக்கட்டும் அப்படின்றதுக்காக. ஏன்னா நம்மளுக்கு லாங் பீன்ஸ் ஒரே ஒரு செடி இருந்தாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஸோ அதனால் நம்ம விதைக்கி விட்டுறலாமேன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நான் அதை பிக் பண்ணலை.
அவ்வளோ காய் வருது. உண்மையிலே சொல்கிறேன், இந்த லாங் பீன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பர் ஒரு செடி இருந்தாவே.
ஸோ நம்மளுக்கு வந்து இந்த லாங் பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடியே நம்மளுக்கு நிறையாவே நம்மளுக்கு காய் தராங்க.
அதே மாதிரி இந்த செர்ரி டொமேட்டோவும் பார்த்திங்கன்னா ஒரு செடி இருந்தாவே அவ்வளோ காய் வரும் போல்.
ஸோ அதனால வந்து கொஞ்சம் விட்டுட்டுவோம் அப்படின்னு விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து டொமேட்டோவும் பார்த்திங்கன்னா நிறைய காய் வந்திருக்கு.
ஸோ இந்த காய் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ காய் வந்துட்டுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு.
பட் ஆனால் ஒரே ஒரு காய் மட்டும்தான் பழம் வந்திருக்குது.
பட் ஆனால் இதோட சைஸ் வந்து சின்னது தான். செர்ரி டொமேட்டோவோட சைஸு நம்ம நாட்டு தக்காளி ஒன்றுக்கு ஈக்குவலாக பார்த்திங்கன்னா ஒரு 5 சேர்த்தா தான் அதுக்கு ஈக்குவலாக மேட்ச் பண்ண முடியும்.
ஸோ அந்த பழம் வந்து பழம் கீழே விழுகிற அளவுக்கு அது பழுத்துருச்சு. ஸோ அந்த பழத்தை வந்து இப்போ பிடிங்கலான்னு சொல்லிட்டு பிடுங்கியாச்சு.
அந்த மாதிரி தான் செர்ரி டொமேட்டோவும் இருக்குது.
ஆனால் வந்து அது வந்து நம்மளுடைய நாட்டு தக்காளி கிடையாது, செர்ரி டொமேட்டோன்னு
செர்ரி டொமேட்டோ இருப்பாங்க. பட் ஆனால் அது பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கிறாங்க.
நான் போன வீடியோவே சொல்லியிருப்பேன்.
பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக தான் நேம் இருக்குது செரி டொமேட்டோன்றது.
ஸோ அந்த டொமேட்டோ தான் நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே அந்த ரகத்தை சேர்ந்தது தான்.
அவ்வளோ ரெட்டிஷாக இருக்கிறாங்க. ஸோ இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா
நாட்டு தக்காளி இல்லை. ஸோ இவங்களாம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து நாட்டு தக்காளி போட்டு விடணும்.
பழம் வரல, பட் ஒரே ஒரு பழம் தான் வந்துட்டுருக்குறாங்க. அவங்கள மட்டும் எடுத்தாச்சு.
லேடிஸ் ஃபிங்கரும் வந்து சின்ன சின்னதாக இருந்துச்சு.
பக்கத்தில் லேடிஸ் ஃபிங்கர் வெண்டைக்காயும் வந்து ஒன்று ரெண்டு என்னமோ இருந்தாங்க.
அவங்களும் வந்து பெருசாக வளர மாட்டேங்கிறாங்க, அது என்னன்னு தெரியல.
ஸோ அவங்களையும் பிக் பண்ணி எடுத்தாச்சு.
ஸோ அவங்களும் ஆனால் வந்து ஒரு ஒரு இது வரைக்கும் ஒரு 2-3 தடவை நான் வந்து பிக் பண்ணியிருப்பேன்.
ஏன்னா இவங்க வந்து கொஞ்சம் க்ரோ ஆக மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கு என்னாச்சுன்னே தெரியல. நல்லா ஸ்பேஸ் பத்தலையா என்னன்ற ரீசன் தெரியல.
கொஞ்சம் ஒரு ஒரு காய் சின்ன சின்ன காயாக தான் வந்துட்டுருக்குறாங்க.
எனக்கு தெரிஞ்சு ஸ்பேஸ் தான் பத்தலை அவங்க வர்றதுக்கு.
ஸோ இதாங்க, இவ்வளோ தாங்க நம்ம அன்றைக்கி கார்டனில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணது.
மற்ற செடியெல்லாம் அவங்கள வந்து ரொம்ப டவுன் பண்ணி விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் சில்லி கிடச்சிச்சு, கொஞ்சம் லேடிஸ் ஃபிங்கர், அதோட பிரிஞ்சாலும் கிடச்சிருக்குது.
ஸோ இதாங்க நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்தது.
ஸோ
ஸோ கொஞ்சமாக இருந்தாலுமே வந்து நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பி தான்.
இதை வச்சு நெக்ஸ்ட்டு இந்த வீக்குள்ளே எப்படியும் நிறைய இன்னும் ஹார்வெஸ்ட் வருவாங்க.
ஸோ நமக்கு தேவையானது கிடைக்கலையோ இல்லையோ, பட் ஆனால் இந்த வீக்குள்ளே எப்படியும் அவங்களோட ஜாயின் பண்ணி மற்ற வெஜிடபிள்ஸ் வந்துடுவாங்க.
ஸோ அவங்களோட ஜாயின் பண்ணி தான் இவங்க வந்து குக்கிங்க்கு ரெடி ஆவாங்க. ஸோ நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம ஹாப்பியாக இருந்துக்கலாம்ல.
ஸோ அவங்களோட சேர்த்து இந்த வீக் எப்படியும் இவங்கெல்லாம் குக் ஆயிடுவாங்க.
சூப்பரில் இருக்கிற பிளேஸ் யூஸ் பண்ணி இவ்வளோ வெஜிடபிள்ஸ் கிடைச்சதே பெருசு.
நமக்கு என்ன ஸ்பேஸ் இருக்கோ அதை வச்சு யூஸ் பண்ணி இவ்வளோ ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு.
Thank you.